அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மாவின் மீதும், குறிப்பாக இந்த காணொளியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து உறவுகளை பேணுவதன் அவசியத்தை பேசி வருகிற நாம் இதற்கு முந்தைய தொடரில் மனைவியை மரியாதையோடு நடத்த வேண்டும், அந்த உறவை எப்படி பேண வேண்டும் என்பதை சொன்னோம். இன்றைக்கு சமுதாயத்தில் எக்கச்சக்கமான தலாக்குகள் பெருகி இருக்கிறது. ஹுலா என்கிற விவாக விலக்கு பெருகி இருக்கிறது. இந்த கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள், அதிகமான தலாக்கு, அதிகமான ஹுலா, இதற்கெல்லாம் காரணம் யோசிக்கிற போது கணவன் மனைவியின் ரிலேஷன்ஷிப் சரியில்லை என்பது புரிகிறது. கணவனுக்குன்னு உள்ள மரியாதையை, கணவனுக்கு தர வேண்டிய கண்ணியத்தை, மார்க்கம் சொல்லுகிற கணவனுக்குள்ள உரிமைகளை சரியாக தர வேண்டும். இன்றைய நவீன காலத்து பெண்கள் ஏதோ கணவனுக்கு கீழே அடிமைத்தனமாக இருக்க மாட்டோம் என்பது போன்று சரிநிகர் சமானம் என்றெல்லாம் சொல்லி நிறைய பேசி விவாகரத்திற்கு வித்திடுகிறார்கள் என்பது கவலையான ஒரு செய்தி. நான் மார்க்கத்தினுடைய பார்வையில் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஏற்படுற அதிகமான தலாக்குகள் எதனால் என்று நடக்கக்கூடிய ஆய்வுகள் என்ன சொல்லுது தெரியுமா? முதல் விஷயம் தலாக்கிற்கான காரணம், காரணங்கள். ஒன்றாவது காரணம் இந்த ஈகோங்கிறாங்கல்ல, ரெண்டு பேருக்கு இடையில நானா நீயா, இந்த ஈகோ பிரச்சனை எக்கச்சக்கமான தலாக்கு நடக்கிறது. ரெண்டாவது, ஒரு குடும்ப நிர்வாகத்தில் இருக்கிற பெரியவர்களால் அதிகமான தலாக்கு நடக்கிறது, இந்த பக்கமும் அந்த பக்கமும் தூண்டிவிடக்கூடியவர்களால். மூணாவது, வேலைக்கு செல்லக்கூடிய கணவன் மனைவி, இவர்கள் இருவருக்கும் இடையில ஏற்படுகிற தன் வேலையை பகிர்ந்து கொள்ளுவதில் ஏற்படுகிற பிணக்குகளால் ஏற்படக்கூடிய தலாக். முதல்ல இங்க இருக்கிற மனைவிமார்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்லுவேன். குர்ஆனில் கவ்வாம் என்ற ஒரு வார்த்தை வருகிறது, நிர்வாகி. அந்த வார்த்தை ஆண்களைத்தான் நிர்வாகி என்று சொல்லுகிறது. குடும்பத்தில் ஆண் தான் நிர்வாகி. இன்னைக்கு வீடுகளில் என்ன பிரச்சனைன்னா, ஆணை ஒரு மாதிரி ஓரம் கட்டிட்டு பெண்ணே எல்லா பொறுப்பையும் கையில் எடுத்துக்கிறது. அதுதான் முதலாளி. அந்த அம்மா தான் எஜமானி அம்மா. மகனை கையில் போட்டுக்கிறது, மகளை கையில் போட்டுக்கிறது, மருமக்களை எல்லாம் போட்டுக்கிறது. இவர் ஒரு அனாதை மாதிரி ஒரு குடும்பத்தில் நகர்த்தப்படுகிறார். இது இன்னைக்கு பரவலாக நடக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒரு ரிட்டையர்டான ஆளோ அல்லது வெளிநாடெல்லாம் போயிட்டு காலமெல்லாம் இருந்துட்டு சம்பாரிச்சிட்டு ஊரில் வந்து சும்மா இருக்கிற ஆளாக இருந்தால் அவங்க வீடுகளில் படுற பாடு சொல்லி மாளாது. இன்றைக்கி உள்ள தேதியில் சொல்கிறேன், நிறைய பேர் குடும்பத்திற்கு நிர்வாகியாக இருக்கிற தகுதியை ஆணுக்கு தருகிற போது ஒரு பெண் அதை ஏற்க வேண்டும். அது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் எங்கேயாவது நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்குள்ள ஒருத்தர் அமீரா போட்டுக்குங்க, தலைவராக போட்டுக்குங்கன்னு இருக்கு. ஒரு ஒரு பெரிய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் தலைவராக இருக்கணும். அது பெண் இருப்பதா ஆண் இருப்பதானா ஆண் இருக்கட்டும் என்று சொல்லி குர்ஆன் சொல்லுகிறது. அதை முதல்ல ஆணை நிர்வாகியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை வரணும். அதே மாதிரி அந்த ஆண்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும், நீ வந்து நிர்வாகிங்கிறனால அது உனக்கு அடிமை இல்லை, நீ முதலாளி அல்ல. அது உனக்கு கீழே இருக்கிற கட்டுப்படுகிற உன்னுடைய காலில் மிடிபடுகிற அளவுக்கு உள்ள பெண் அல்ல. இன்னொரு செய்தி, பெண்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னது நாலே நாலு செய்தி இருந்தால் போயிடலாமாமா. அதில் ஒன்று என்ன தெரியுமா? கணவனுக்கு மார்க்கம் சொல்லி இருக்கிற விஷயத்துல கட்டுப்பட வேண்டும். அல் மர்ஆ இதா சல்லத் ஹம்சஹா, ஒரு பெண் அஞ்சு வேளை தொழுது விட்டாள். ஒசாமத் ஷஹ்ரஹா, ரமதானில் நோன்பு நோற்றாள். வ அஹ்சனத் ஃபர்ஜஹா, கற்பொழுக்கத்தோடு அவள் நடந்து கொண்டாள். வ அதாஅத் பஅலஹா, தன்னுடைய கணவனுக்கு அவள் கட்டுப்பட்டாள். ஃபல் ததுகுல் மின் ஐயி அபுவாபில் ஜன்னதி ஷாத், அவள் விரும்பிய வாசல் வழியாக சுவனம் செல்லட்டும். கவனிக்கணும், சொர்க்கத்துல நிறைய வாசல் இருக்கும், விரும்பின வாசல் வழியா போலாமா. அப்ப அந்த நிபந்தனைகள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? அவள் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழட்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குடும்ப அமைதி குலைந்து போவதற்கு சில பெண்களினுடைய மோசமான நடத்தைகளும் குணங்களும் காரணம் என்கிற ஒரு சூழ்நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ ஒன்று நினைவுக்கு வருகிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இம்ரஅத்தின் துஷய்யிபுனி, என்னை நரைக்கச் செய்கிற, எனக்கு நரையை ஏற்படுத்துகிற மனைவியை விட்டும் நான் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அதாவது நர வர்றதுக்கு முன்னாடியே நர வந்துருமா சில மனைவிகளால். வலதின் யகூனு அலைய வபாலா, எனக்கே பெரிய தண்டனையாக இருக்கக்கூடிய, எனக்கே பெரிய முசீபத்தாக இருக்கக்கூடிய குழந்தையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். மனைவிகள்கிட்ட இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு காரணமாகிற மனைவிகள்கிட்ட நாம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? உலகத்திலேயே ஒரு ஆணை பார்த்து மார்க்கம் சொல்லுகிறது, நீ தாயை திருப்திப்படுத்த வேண்டும். ஆனால் உலகத்தில் ஒரு மனைவியை பார்த்து மார்க்கம் சொல்லுகிறது, நீ கணவனை திருப்திப்படுத்த வேண்டும். அதாவது நர வர்றதுக்கு முன்னாடியே நர வந்துருமா சில மனைவிகளால். உலகத்திலேயே உன்னுடைய ஒரே மக்சத், உயர் நோக்கம் என்ன தெரியுமா? உன் கணவனை திருப்திப்படுத்து. அந்த கணவனுக்கு என்ன சட்டம் தெரியுமா? அவன் தன்னுடைய தாயை தெரியப்படுத்த வேண்டும். அப்படித்தானே?
நஃபிலான நோன்பு வைக்கவோ உபரியான வணக்கங்களை புரியவோ கூட கணவனிடத்தில் அனுமதி பெற வேண்டும் என்று சொல்லுவது மார்க்கம். இன்றைக்கெல்லாம் சில பேர்த்தினுடைய மென்டாலிட்டி என்னன்னு சொல்கிறேன், வீட்டில் வேலை செய்கிறதில்ல, வீட்டில் வேலை செய்ய மாட்டாங்களாம், ஆகாது, ஜாலியாக வெளியே போகணும், முற்போக்கு பெண்ணாக இருக்கணும். என்ன முற்போக்கு பெண் அப்படின்னு பார்த்தா, வீட்டில் செய்ய வேண்டிய வேலையவே எங்கேயாவது போய் ஒரு ஹோட்டலில் செய்கிறாங்க, ஒரு கிளப்பில் செய்கிறாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் செய்கிறாங்க, ஒரு ஹேர் ஹோஸ்டராக இருந்து விமானத்தில் செய்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்வதெல்லாம் ஓகேவா, ஆனால் குடும்பத்தில் நாலு பேர்த்துக்கு செய்வதிலே தான் இவர்களுக்கு பெண் அந்த ஆண் ஆதிக்கம் என்றதெல்லாம் வந்து விடுகிறது. குறிப்பாக இதற்காக விவாகரத்து கேட்கிற ஏராளமான பேர். நான் கடைசியாய் இந்த விஷயத்தில் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். எந்த பெண்ணாவது கணவனிடம் மார்க்கம் சொல்லுகிற சரியான காரணம் இல்லாமல் தலாக்கு கேட்டால் சொர்க்கத்தின் வாடையை கூட அவள் நுகரமாட்டாள். இன்னைக்கு முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற ஏராளமான பேர் எங்களுக்கு ஹுலா வேண்டும், தலாக்கு வேண்டும் என்று விவாக விலக்கு கோரி விண்ணப்பித்திருக்கிறார்கள். எல்லா பள்ளிவாசல்களில், ஜமாத்துகளில், குடும்ப நல நீதிமன்றங்களில் மனு வந்து உட்கார்ந்துருக்கு. என்னன்னா எங்களை பிரித்து வைங்க அப்படிங்கிற மாதிரி. இது ஆபத்தானது. காரணம் இல்லாமல் விவாகரத்து கோரக்கூடிய யாரும் சுவனத்தின் வாடையை கூட நுழைய முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, கணவன் மனைவி உறவு மிக முக்கியமாய் இந்த சமூகத்தில் பேணப்பட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இனிய இல்லறங்களாக நம்முடைய இல்லறங்களை ஆக்கி ஈருலகத்தில் வெற்றிக்குரியவர்களாய் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வா.